ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை வச்சு இப்போ புதுசாக ஒரு சின்ன ஆராய்ச்சிங்கிறது மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதன்படி நம்ம எல்லாருமே இப்போது கருந்துளைக்குள்ளே இருக்கமாங்க. ஜேம்ஸ் வெப் இது எப்படி கண்டுபிடிச்சது? நிஜமாலே நம்ம கருந்துளைக்குள்ளே தான் இருக்கோமா? நம்ம பூமி, சூரியன், பால்வெளி பேரடை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்ட்ரமடா, வர்கோ சூப்பர் கிளஸ்டர், இந்த மொத்த அண்டமும் ஒரு கருந்துளைக்குள்ள இருக்கா? அப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த அண்டத்திலே ஏகப்பட்ட கருந்துளைகள் இருக்கே, ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு பிளாக் ஹோலுக்குள்ளேயும் ஒரு ஒரு யூனிவர்ஸ் இருக்கா? என்ன கண்டுபிடிச்சது ஜேம்ஸ் வெப் வச்சு எப்படி இந்த முடிவை கொண்டு வந்தாங்க? This is unsigned கருந்துளைக்குள் பிரபஞ்சம். ஹவாயன் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய சில சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை வச்சு கிட்டத்தட்ட 263 வித்தியாசமான கேலக்சிஸை ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்க நோட் பண்ணி வச்சிருது, இவங்க பார்க்கணும் அப்சர்வ் பண்ணணும்னு நினச்ச எல்லா கேலக்சியுமே மிகவும் பழைய கேலக்ஸி, ஐ மீன் ரொம்ப வயசான கேலக்சின்னு சொல்லலாம். நம்ம மில்கி வே போலவே இவங்க சூஸ் பண்ணியிருக்க மொத்த கேலக்சியுமே ஸ்பைரல் கேலக்சிஸ் தான். நம்ம மில்கி வே கேலக்ஸியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையாக சுத்தம், ஆன்டி கிளாக் வைஸில் சுத்தம். இதே மாதிரி அவங்க சூஸ் பண்ணியிருக்க மற்ற கேலக்ஸி எந்த ரொட்டேஷனில் இருக்குது, கிளாக் வைஸாக ஆன்டி கிளாக் வைஸான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம மொத்த யூனிவர்ஸுமே ஒரு காஸ்மாலஜிக்கல் பிரின்சிபலை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ஹோமோஜீனியஸ் அண்ட் ஐசோட்ரோபிக்காக இருக்கணும். அதாவது இந்த யூனிவர்ஸில் ஒரு ரெண்டு பகுதிகளை நீங்கள் பாட்டாக பிரித்து எடுத்து அது ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ரெண்டுமே ஈக்குவல் நிறையோடையும் ஈக்குவல் கேலக்சிஸோடையும் இருக்கணும் அண்ட் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்கணும். பெரிய வித்தியாசங்கள் இல்லாமல் இந்த மொத்த யூனிவர்ஸும் ஒரு பிக் பேங் அப்போ ஈக்குவலாக தானே ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ அப்படி பார்க்க இந்த ஈக்குவல் ஸ்ப்ரெட்டுங்கிற ஒரு விஷயத்தை உங்களால் இந்த காஸ்மாலஜிக்கல் பிரின்சிபல் மூலிமா உணர முடியும்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன பகுதியில் எடுத்து உங்களால் பார்க்க முடியுது. முதல்ல ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் லைட் ஸ்கேலில், ஒரு லார்ஜர் ஸ்கேலில், மிக பிரம்மாண்டமான ஸ்கேலில் மட்டும்தான் உங்களால் இதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். இதை பேசிஸாக வச்சு தான் ஆஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த காஸ்மாலஜிக்கல் பிரின்சிபல் ஆல்மோஸ்ட் எல்லா ஃபிசிக்ஸ் ஸ்கேலையுமே பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதை மாற்றி அமைக்கிற மாதிரி ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கு. இந்த டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணி 263 பழைய கேலக்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் நோட் பண்ணி பார்க்குறாங்க. இது எல்லாமே ஸ்பைரல் கேலக்ஸியாக இருக்க அந்த சமயத்தில் இதோட அந்த ஸ்பின் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் அண்ட் பேலன்ஸ் அமையணும். அதாவது 50% அந்த லெஃப்ட் சைட்லேயும் 50% ரைட் சைட்லேயும் clock wise and anti clock வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றணும் தான் அவங்க எதிர்பார்த்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரிசர்ச்சோட முடிவில் ஆல்மோஸ்ட் 2/3, 3ல் 2 கேலக்ஸி நம்ம மில்கி வே கேலக்ஸிக்கு ஆப்போசிட்டாக சுற்று தான். இவங்களுடைய அந்த சாம்பிள் சைஸுங்கிறது கம்மியாக இருந்தாலும் அதோடைய அவுட்கம்ங்கிறது மூளை 62% இவங்களுடைய இந்த ரெக்கார்டட் கேலக்ஸிங்கிறது ஆப்போசிட்டில் சுற்றுற மாதிரி ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கேன். இதுதான் இப்போதைக்கு பிளாக் ஹோலுக்குள்ளே யூனிவர்ஸ் இருக்காங்கிற அந்த கேள்வியை தூண்டி விட்டுருக்கேன். கேலக்ஸி ஆப்போசிட்டாக சுற்றுறதுக்கும் பிளாக் ஹோலுக்குள்ளே யூனிவர்ஸ் இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? சம்மந்தப்படுத்திக்கிட்டாங்க. ஒரு நட்சத்திரம், பிளானட் அண்ட் கேலக்ஸின்னு எடுத்து பார்க்கும்போது இது எல்லாமே ஏதோ ஒரு வகையான கேஸ் க்ளவுட்லேருந்து உருவாகியிருக்கும். கேஸ் க்ளவுடுங்கிறது ஏகப்பட்ட மைன்யூட்டான குட்டி குட்டி பொருட்களாலையும் நிறைய எலிமெண்ட்ஸாலையும் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சரில் ஒரு ரொட்டேஷனை உங்களால் பார்க்க முடியாது. பட் அந்த ஸ்ட்ரக்சர் அதுக்குள்ளேயே கொலாப்ஸ் ஆகி ஒரு கேலக்சியவோ இல்லை நட்சத்திரத்தையோ உருவாக்குற அந்த சமயத்தில் ஒரு சின்ன ரொட்டேஷனை அந்த கேலக்சிக்கோ நட்சத்திரத்துக்கோ கொடுக்கும்.
இந்த ரொட்டேஷனுங்கிறது ஆரம்பத்தில் இந்த கேஸுக்குள்ளே இருந்திருக்கணும். மிக பிரம்மாண்டமாக இருக்கும்போது நம்மளால் நோட் பண்ண முடியாது. பட் அதுவே சுருங்கும் போது உங்கள் நிறைக்கேற்றது போல் அந்த ரொட்டேஷனும் அதிகமாகும். இதை ஆங்குலர் மொமெண்டம்னு சொல்லுவாங்க. ஐஸ் ஸ்கேட்டிங்கில் நீங்கள் பார்த்துருக்கலாம். கையை விரிச்சிக்கிட்டே நீங்கள் இந்த மாதிரி சுற்றும் போது உங்கள் ரொட்டேஷன் ஸ்லோவாக இருக்கும். அதே நீங்கள் கையை உள்ளே சுருக்கினீங்கன்னா ரொட்டேஷன் அதிகமாக இருக்கும். சேம் ஃபிசிக்ஸ் சேம் ஃபார்முலா இந்த மொத்த யூனிவர்ஸுக்குமே அப்ளை ஆகியிருக்கு. ஸோ அந்த வகையில் ஆரம்பத்தில் அந்த கேஸ் க்ளவுடுக்குள்ளே ஒரு சின்ன ஆங்குலர் மொமெண்டம், ஒரு சின்ன புஷ்ஷுங்கிறது இருந்திருக்கு. அந்த ரொட்டேஷன் தான் இந்த கேலக்சிஸோட ரொட்டேஷனுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த ரிசர்ச்சோட அவுட்கமாக வந்திருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்டில் மொத்த யூனிவர்ஸுக்குமே ஒரு சின்ன ஸ்பின் இருக்கதா அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சின்ன சாம்பிள் தான் அகெயின், பட் மொத்த யூனிவர்ஸுக்குமே ஒரு நெட் ஆன்டி கிளாக் வைஸ் ஸ்பின் இருக்க மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்த யூனிவர்ஸுமே ஸ்பின் ஆகுதுன்னா அப்போ அந்த ஸ்பின்னை, அந்த ஒரு ஆங்குலர் மொமெண்டத்தை இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு காஸ்மலாஜிக்கல் நம்மளுக்கே தெரியாத ஒரு ஃபிசிக்ஸுங்கிறது அங்கே ஆக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இதை தான் கொண்டு போய் பிளாக் ஹோல் கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இன்னைக்கு நேரத்திலங்க பிளாக் ஹோல் அப்படிங்கிற டாபிக் வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே நம்ம யூனிவர்ஸ் பிளாக் ஹோலுக்குள்ளே தான் இருக்குங்கிற மாதிரி பல ஹைப்போதெசிஸ் கிளப்பப்பட்டிருக்கு. பிளாக் ஹோலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று நான் ஸ்பின்னிங், அதாவது ஸ்வார்ஷில்ட் பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க. இது பெருசாக சுத்தாது, நிலையாக ஸ்டேட்டிக்காக இருக்கும். பட் அதுவே கர்ஸ் பிளாக் ஹோலுங்கிறது ஸ்பின்னிங், ரொட்டேஷன் ஆகும். அதுக்கான ஒரு சின்ன ஆங்குலர் மொமெண்டம் அமையும். பிளாக் ஹோலே சுற்றி இருக்க அந்த space அண்ட் டைமாக வளைக்கக்கூடியது. அந்த பிளாக் ஹோல் சுற்றிச்சுன்னா அந்த பிளாக் ஹோல் லிட்டரலி அதை சுற்றி இருக்க அந்த space அண்ட் டைமையுமே சேர்த்து தான் வளைக்குது, சேர்த்து தான் சுற்றுதுன்னு அர்த்தம். அண்ட் இந்த மாதிரி அந்த பிளாக் ஹோலுக்குள்ளே ஏதாவது ஒரு பொருள் விழும்போது இந்த பிளாக் ஹோலோட அந்த ஸ்பின் வந்து கொஞ்சம் அந்த பொருளையுமே பாதிக்கும். இந்த ஸ்பின் தான் இப்போதைக்கு நம்ம யூனிவர்ஸ்க்கான அந்த நெட் ஸ்பின்னாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம மொத்த யூனிவர்ஸுமே ஒரு பிளாக் ஹோலுக்குள்ளே இருக்கு. அந்த பிளாக் ஹோலோட ஸ்பின் தான் இப்போதைக்கு மற்ற கேலக்சிஸ் எல்லாமே ஒரே பக்கம் சுற்றுறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்ல வந்திருக்காங்க. இது பிளாக் ஹோலுக்குள்ளே தான் யூனிவர்ஸ் இருக்குங்கிற அந்த ஒரு ஹைப்போதெசிஸ்க்கு தீனி போடுற மாதிரி முதல்ல இன்னொரு எவிடன்ஸாக ஆட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும்தான் எவிடன்ஸாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இந்த ஹைப்போதெசிஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே ஏகப்பட்ட சப்போர்ட்டிவ் எவிடன்ஸுங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக ஒரு பிளாக் ஹோலுக்குள்ளே சிங்குலாரிட்டிங்கிறது அமைஞ்சிருக்கும், ரைட்? அந்த சிங்குலாரிட்டியோட நிறைய வச்சு அந்த பிளாக் ஹோலோட ஈவெண்ட் ஹாரைசன் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு சொல்லி உங்களால் நோட் பண்ண முடியும். ஈவெண்ட் ஹாரைசனுங்கிறது பிளாக் ஹோலோட ஒரு எல்லை கோடுன்னு சொல்லலாம், ஹாரைசன் லிட்ரலி. அதை தாண்டி எந்த ஒரு பொருள் உள்ளே போனாலும் வெளியில் வர முடியாது. லைட்டாகவே இருந்தாலும் அந்த பிளாக் ஹோலுக்குள்ளே போச்சுன்னா இந்த ஈவெண்ட் ஹாரைசனை தாண்டி அது வெளியில் வராது. அந்த ஈவெண்ட் ஹாரைசனுக்குள்ளே இருக்க எந்த ஒரு பொருளையுமே உங்களால் பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. ஏன்னா லிட்டரலி அதுதான் பிளாக் ஹோல். இந்த சைஸ் எவ்வளோ, இது எவ்வளோ பெருசாக இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை உள்ளே இருக்க அந்த சிங்குலாரிட்டி தான் முடிவு பண்ணும். சிங்குலாரிட்டியோட நிறைய வச்சு தான் நம்மளால அந்த சைஸை கண்டுபிடிக்க முடியும். ஸோ சிங்குலாரிட்டியை நிறைய பேஸ் பண்ணி தனியாக ஒரு ஃபார்முலாவுமே அமைஞ்சிருக்கு. அந்த ஃபார்முலாவில் நீங்கள் சிங்குலாரிட்டியோட நிறைய போடாமல் இந்த யூனிவர்ஸோட நிறைய போட்டிங்கன்னா நம்ம யூனிவர்ஸுக்குன்னு ஒரு தனி ஈவெண்ட் ஹொரைசன் உருவாகும்ல, அந்த கண்டுபிடிப்போம். இந்த நம்ம யூனிவர்ஸோட நிறைக்கேற்ற அந்த ஈவெண்ட் ஹொரைசனும் நம்ம யூனிவர்ஸுக்குன்னு இப்போ இருக்கக்கூடிய பார்ட்டிகல் ஹொரைசன் அது ரெண்டுமே ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது. பார்ட்டிகல் ஹொரைசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெல் கிட்டத்தட்ட நம்ம யூனிவர்ஸோட எட்ஜுன்னு சொல்லலாம். ஐ மீன் யூனிவர்ஸுக்குன்னு ஒரு முடிவில் அது தொடர்ந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம பூமியிலிருந்து உங்களால் 4600 கோடி ஒளியாண்டுகள் தூரத்தில் இருக்க அந்த பொருட்களை மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் தான் அப்சர்வபிள் யூனிவர்ஸ் இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒளி நம்ம பூமி ஒன்று இன்னும் சேரல. அந்தளவுக்கு பழைய யூனிவர்ஸ் கிடையாது நம்மளது. ஸோ டெக்னிக்கலி இப்போதைக்கு பார்ட்டிகல் ஹரைசன் தான் நம்ம யூனிவர்ஸோட எட்ஜ் முடிவாக கன்சிடர் பண்ணப்படுது. இப்போ Black hole singularity event horizon formula பர்ஃபெக்டாக இந்த பக்கம் நம்ம யூனிவர்ஸோட பார்ட்டிகல் ஹரைசனோட மேட்ச் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ which means ஏன் இந்த பார்ட்டிகல் ஹரைசன் நம்ம யூனிவர்ஸை முழுங்கி இருக்கக்கூடிய பிளாக் ஹோலோட ஈவென்ட் ஹரைசன் இருக்கக்கூடாது? இது ரொம்ப நாளாக ஒரு கேள்வியாக தாங்க சுற்றிட்டு இருக்கேன். அதை தொடர்ந்து நம்ம யூனிவர்ஸோட ஸ்பீட் லிமிட் எவ்வளோ? ஆப்வியஸாக லைட் ஸ்பீட். இந்த யூனிவர்ஸில் இருக்க எந்த ஒரு பொருளும் ஒளியோட வேகத்துக்கு ஈக்குவலாக போக முடியாது. அதே தானே பிளாக் ஹோலுக்கும். பிளாக் ஹோலுக்குள்ளே எந்த ஒரு பொருள் உள்ளே விழுந்தாலும் லைட்டாகவே இருந்தாலும் வெளியில் வர முடியாது. மோர் லைக் அந்த பிளாக் ஹோலோட escape velocity is equal to light speed. Maybe ஒளியோட வேகமாக போகக்கூடிய ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டால் அது இந்த பிளாக் ஹோலை எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இப்போ நம்ம பிளாக் ஹோலுக்குள்ளேயே இருக்கோம்னா பிளாக் ஹோலோட எஸ்கேப் வெலாசிட்டி லைட் ஸ்பீட் தானே, அதானே ஸ்பீட் லிமிட்டாக இருக்க முடியும். இதுவுமே ஒரு முக்கிய எவிடன்ஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பிரைமார்டியல் பிளாக் ஹோல்ஸ், அதாவது நம்ம யூனிவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிக பிரம்மாண்டமான பிளாக் ஹோல்ஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஐ மீன் நம்ம சூரிய குடும்பத்தையே 10 முறை விழுங்குற அளவுக்கு பிரம்மாண்டமான டன் 619 கருந்துளையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான கருந்துளை எப்படி உருவாச்சு? அவ்வளோ பெரிய நட்சத்திரம் இருந்துச்சானே யோசிச்சு பாருங்க. பிளாக் ஹோலே இந்த சைஸ் இருக்குன்னா அந்த நட்சத்திரம் எவ்வளோ பெருசாக இருக்கணும்? ஏன்னா ஒரு நட்சத்திரம் சுருங்கினா தான் பிளாக் ஹோலாகவே மாறும். ஐ மீன் நம்ம சூரியன் எடுத்துக்கோங்க, பிரம்மாண்டமாக இருக்க 99% மொத்த எடையுமே சூரியனுக்கு தான் இருக்குது சோலார் சிஸ்டமில். அந்த 1 சோலார் மாஸ் பிளாக் ஹோல் சூரியனுக்கு பக்கத்தில் எவ்வளோ தமாத்தூண்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போது இவ்வளோ பிரம்மாண்டமான 10 சோலார் சிஸ்டம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பெருசாக்கக்கூடிய இந்த பிளாக் ஹோல் எப்படி உருவாச்சு? அப்போ அந்த நட்சத்திரம் எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்? ஆராய்ச்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரம் வெடிச்சு தான் அந்த பிளாக் ஹோல் உருவாக்கி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பிளாக் ஹோலே உருவாக்கக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸாக்டிக் பொருள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய பிளாக் ஹோல்ஸை அணுகுவாங்க. இந்த பிரைமார்டியல் பிளாக் ஹோல்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம யூனிவர்ஸ்லேருந்து பார்க்கும்போது அது பெருசு, பட் நம்மளே முழுங்கியிருக்க சொல்லக்கூடிய அந்த பிளாக் ஹோல்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது தமாத்தூடு தானே. வழக்கமாகவே கருந்துளைகள் பக்கத்தில் இருக்க குட்டி குட்டி கருந்துளைகளை முழுங்குறது வழக்கம் தான். அப்படி பார்த்தா இது மேபி முழுங்கப்பட்ட ஒரு கருந்துளையாக இருக்கலாம் சொல்லி என்னப்படுது. அப்படி இல்லைனா பிளாக் ஹோலுக்குள்ளே என்ன இருக்குங்கிறதே இது வரைக்கும் நமக்கு கிளியராக கரெக்டாக தெரியல. இந்த டார்க் ஃபோர்ஸ், டார்க் எனர்ஜின்னு சொல்லுவாங்களே, அது எல்லாமே இந்த கருந்துளையை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம ஃபிசிக்ஸுக்கே புலப்படாத சில பொருட்களாகவும் இருக்கலாங்கிற மாதிரி என்னப்படுது. அது மேபி இந்த பிரைமார்டியல் பிளாக் ஹோல்ஸை உருவாக்கவும் செஞ்சிருக்கலாங்கிற மாதிரியும் பேசுகிறாங்க. இதை தாண்டி இன்னொரு பெரிய ஹைப்போதெசிஸாக சொல்லப்படுறது ஒயிட் ஹோல்ஸ். ஒரு பிளாக் ஹோலுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் நிறைய ஹைப்போதெசிஸ் படி அந்த பிளாக் ஹோல் இன்னொரு ஒயிட் ஹோலுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ஐன்ஸ்டைன் ரோசன் பிரிட்ஜை உருவாக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. பிளாக் ஹோலுங்கிறது எல்லாத்தையுமே விழுங்கக்கூடியது, லைட்டை கூட கம்ப்ளீட்டாக விழுங்கிடும். ஆனால் ஒயிட் ஹோலுங்கிறது அதுக்குள்ளே இருக்க எல்லா விஷயத்தையுமே வெளியில் தள்ளக்கூடியது, லைட்டு கூட அதுக்குள்ளே போகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே விழுங்கக்கூடிய பிளாக் ஹோலுக்குள்ளே போகிறது எல்லாமே எங்கே போகுது? அழிஞ்சு போதா, கம்ப்ளீட்டாக உருக்குலைதா, இல்லை அது பாசிபிளி இன்னொரு இடத்துக்கு வழியாக அமைதான். பிளாக் ஹோல்ஸ் எல்லாமே ஒயிட் ஹோல்ஸாக கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருட்களை ஒயிட் ஹோல்ஸ் மூலிமா வேற ஒரு இடத்துக்கு தள்ளிட்டு இருக்கான். அது முக்கியமாக இந்த ஆங்குலர் மொமெண்டத்தோட இருக்கக்கூடிய ஸ்பின்னிங் பிளாக் ஹோல்ஸ். வழக்கமாக இருக்கக்கூடிய சிங்குலாரிட்டி நார்மல் பிளாக் ஹோல் ஸ்டாட்டிக்காக இருக்கும்போது புள்ளிமாக தான் இருக்கும். ஆனால் ஸ்பின்னிங் பிளாக் ஹோலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிங்குலாரிட்டியும் ஸ்பின் ஆகி ஒரு ரிங் ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணுமா. இந்த ரிங் ஸ்ட்ரக்சர் லிட்டரலாக ஒரு போர்ட்டல் மாதிரி ஆக்ட் ஆகி நம்ம யூனிவர்ஸை இன்னொரு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி அப்படி ஒரு பயங்கரமான ஹைப்போதெசிஸ், மல்டிவர்ஸ் ஹைப்போதெசிஸ்ங்கிறது இருக்குது. அண்ட் எதுவுமே கிட்டத்தட்ட நம்புற மாதிரி தான் இருக்கும். யோசிச்சு பார்த்தீங்கன்னா பிக் பேங்குங்கிற ஒரு விஷயம் சிங்குலாரிட்டிலேருந்து தான் உருவானதாக சொல்லப்படும். ஆனால் அந்த சிங்குலாரிட்டி எப்படி கிரியேட் ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அது ஒன்றும் இல்லாததுலேருந்து உருவானதான் சொல்லுவாங்க. அதாவது சம்திங் ஹஸ் கம் ஃப்ரம் நத்திங்னு சொல்லுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் கம்மி இல்லை. Something should come from something, right? So அப்படி பார்க்குற அந்த சமயத்தில் மேபி இந்த சிங்குலாரிட்டிங்கிறது இன்னொரு பிளாக் ஹோலோட கனெக்ஷன் அமையலாம். More like Einstein Rosen bridge மாதிரி வார்ம் ஹோல்னு சொல்லுவாங்களே, அந்த கனெக்ஷன் வழியாக வேற ஒரு யூனிவர்ஸில் இருக்க அந்த பொருட்கள் நம்ம யூனிவர்ஸுக்கு தூக்கி எறியப்பட்டிருக்கு. அப்படி தூக்கி எறிஞ்ச பொருட்கள்ல இருந்து தான் இந்த மொத்த யூனிவர்ஸும் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அப்படி ஒரு தனி தியரி சுற்றிட்டு இருக்கு. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது நம்ம பிளாக் ஹோலுக்குள்ளே இல்லை, பிளாக் ஹோலுக்குள்ளே விழுந்து ஒயிட் ஹோல் மூலியமாக வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. பட் பிளாக் ஹோலுக்குள்ளே விழுற அந்த பொருட்களுக்குள்ளே கண்டிப்பாக அந்த பிளாக் ஹோல் ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆங்குலர் மொமெண்டத்தை கிக் ஆஃப் பண்ணியிருக்கோம். அது அந்த மொத்த யூனிவர்ஸுக்குமே ஒரு நெட் ரொட்டேஷன் ஸ்பீடுங்கிறத கொடுக்க தான் செஞ்சிருக்கோம். பிளாக் ஹோல் சுற்றி இருக்கக்கூடிய அந்த space டைமை வளைக்கிற மாதிரி பிக் பேங் தியரியோட அந்த எக்ஸ்பேன்ஷனையுமே கிட்டத்தட்ட அந்த கோன் வடிவத்தில் தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குல்ல. மேபி பிளாக் ஹோலோட முடிவு தான் இன்னொரு யூனிவர்ஸ்க்கான தொடக்கமாக இருக்குமோங்கிற ஒரு கேள்வியுமே அமைஞ்சிருக்க செய்யுது. ஸோ which means நம்ம யூனிவர்ஸ்க்குள்ளே ஏகப்பட்ட பிளாக் ஹோல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பிளாக் ஹோலுக்குள்ளேயுமே பேபி யூனிவர்ஸ் இருக்கா? ஒரு பிளாக் ஹோலுக்குள்ளே விழுந்து இன்னொரு யூனிவர்ஸ்க்குள்ளே நம்மளால் போக முடியுமா? அந்த யூனிவர்ஸ்க்குள்ளேயுமே கண்டிப்பாக பிளாக் ஹோல்ஸ் இருக்க தானே செய்யும். ஒரு முடிவே இல்லாமல் இன்ஃபினிட்டி கான்செப்டில் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குமா? குரூப் ஆஃப் ஃபேமிலி ட்ரீங்கிற மாதிரி இப்படியும் வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி அதை பற்றின ரிசர்ச்சும் போயிட்டுருக்கு. மைண்ட் பெண்டிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா மூளை மூக்கு வழியாக வந்துடும் போல். அந்த அளவுக்கு ரொம்பவே நமக்கு புரியாத எட்ட முடியாத ஒரு விஷயமா இது இப்போதைக்கு அமைஞ்சிருக்கு. இதை பற்றின தேடல்கள் இன்னும் தெளிவாக நடக்கணும். ஏன்னா ரொம்ப கம்மியான சாம்பிள் சைஸை எடுத்து இப்படி ஒரு கம்ப்ளீட்டான முடிவை நம்மளால் சொல்லவே முடியாது. வெறும் கேலக்ஸி ரொட்டேஷன் மட்டுமே பிளாக் ஹோலுக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறதுக்கான அக்யூரேட் எவிடன்ஸ் அமையாது. ஏன்னா சம்டைம் அந்த கேலக்ஸியோட ரொட்டேஷனை நம்ம அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பிழையாக அமைஞ்சிருக்கலாம்ல. இன்ஸ்ட்ருமெண்ட் பிரச்சனை இருக்கா இல்லையா, இந்த கேலக்ஸி ரொட்டேஷனுங்கிறது கரெக்டாக ரெக்கார்ட் ஆகியிருக்கா இல்லையான்னு சொல்லி அதையுமே தனியாக செக் பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் 263 கேலக்ஸி தான் சாம்பிள் சைஸாக எடுத்திருக்கோம். இந்த யூனிவர்ஸில் கோடிக்கணக்கான கோடான கோடிக்கணக்கான கேலக்சிஸ் இருக்குது. கிடைச்சிருக்க அந்த ரிசல்ட் ரேண்டமாக கூட இருக்கலாம்ங்கிற மாதிரி பீர் ரிவ்யூஸ் நடந்துட்டுருக்கு. பட் சப்போஸ் இது உண்மைன்னு ப்ரூவ் ஆச்சுன்னா we are living inside a black hole. நம்மளுடைய நிலவு, பூமி, சூரியன், இந்த மொத்த அண்டமுமே கருந்துளைக்குள்ள இருக்கான். யோசிச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயமா ஃபீல் ஆகுது. இனிமே இரவு நேரத்தில் வெளில போய் வானத்தோட அந்த கருமையை பார்த்தா கருந்துளை ஞாபகம் தான் வரும் போல். நல்லதுதான். This is Unsigned signing off.